என் அன்பு குழந்தையே, இன்று இந்த நரசிம்மர் உனக்கு ஒரு அதிர்ஷ்ட செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கிறதா? நம்மை தெய்வம் காக்கிறதா? நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் என் குழந்தை நீ தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாய். இந்த அப்பா உனக்கு இரண்டு நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இரண்டு தெய்வங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு இது தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை நான் இவர்கள் இரண்டு பேரையும் யாரென்று சொன்ன பிறகு நீ இவர்களை எப்பொழுதுமே வணங்கி இருப்பாயானால் அதை பற்றி கவலை இல்லை. தொடர்ந்து அவர்களை வணங்கிக் கொண்டே இரு. ஒருவேளை இத்தனை நாளும் இவர்களை கண்டு கொள்ளாமல் இருந்தாயானால் இவர்களின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது என்பதை மூலம் தெரிந்து கொள். இனிமேலாவது அவர்களை வணங்கத் தொடங்கு. என் குழந்தையே, தெய்வம் உனக்கு உறுதுணையாக எப்பொழுதும் உனக்கு காவலாக, உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் உனக்கு தீர்வாக உன்னுடன் இருக்கின்றது. அவர்களை நீ கண்டு கொள்ளாமல் விட்டுவிடக் கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் மறந்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று உணராமல் எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு தான் வாழ வேண்டுமா என்ற மனநிலையில் இருக்கும் என் பிள்ளைக்கு இன்று இந்த நரசிம்மர் கொடுக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டம் என்பதை நீ புரிந்து கொள். ஒன்றல்ல, இரண்டு தெய்வங்களின் துணையை நீ பெற்றிருக்கிறாய். இத்தனை நாளும் இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவதாலும் பல பிரச்சனைகளிலிருந்து நீ தப்பித்து விடுகிறாய் என்பதை மறந்து விடாதே. எத்தனை இன்னல்களிலிருந்தும் எத்தனையோ சோதனைகளிலிருந்தும் இவர்கள் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ முதலில் மறக்கக்கூடாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தை தேடி நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் உன் கையில் கொடுத்துவிடத்தானே செய்கின்றது. எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காது என்ற எந்த ஒரு காரியமும் இல்லை. நீ நினைத்து விட்டால் இங்கு உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. எல்லாவற்றையும் சரியாகவும் நேர்மறையான எண்ணங்களோடு நீ செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு கொடுக்காமல் போய்விடுமா?
நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் உன்னிடத்தில் வந்து கொண்டு ஒப்படைக்காமல் போய்விடுமா? நிச்சயமாக இல்லை. என் பிள்ளையே, நீ நினைத்த விஷயங்களும் நினைத்த மாற்றங்களும் சரியான நேரத்தில் நிச்சயமாக பெற்று கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வாழ்க்கை இன்று உனக்கு தர நினைக்கின்ற எந்த விஷயங்கள் இதற்கு மேலும் உனக்கு துன்பத்தை கொடுக்காத வரை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நினைவில் கொண்டு எண்ணற்ற துன்பங்களை எல்லாம் தாங்கி வந்த என் பிள்ளை இதற்கு மேலும் இந்த நிலையையும் கடந்து போக இந்த தெய்வத்தின் துணை மிக பெரிய உதவி செய்யும் என்பதை புரிந்து கொள். அப்பா தருகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கிறேன் என்றால் எந்த காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. நல்லது உனக்கு கிடைக்கும். நல்ல வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு அமையும். எந்த நிலையிலிருந்தும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை என் குழந்தை நீ பெற்றுக்கொள்வாய். நல்ல நேரத்தில் உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்தாயோ அதுபோல இனி இந்த இரண்டு தெய்வங்களின் துணை உனக்கு இருப்பதை இன்றே நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, இதை முதலாவதாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுகின்ற தெய்வமானது உன்னுடைய குலதெய்வம். இது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனால் ஒரு சில பிள்ளைகள் தன்னுடைய குலதெய்வம் என்னவென்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது தானே. உன்னுடைய வாழ்க்கையில் உன் குலதெய்வம் எங்கிருக்கிறார்கள் என்று உனக்கு வேண்டுமானாலும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் குலதெய்வத்திற்கு உன்னை ஒருபோதும் தெரியாமல் இல்லை. எங்கிருந்தாலும் உன்னை தேடி வந்து விடுவார்கள். நீ எந்த சூழ்நிலையில் இருக்கிறாய் என்பதை உணர்ந்து, எந்த நேரத்தில் உனக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அத்தனை நன்மைகளையும் உனக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கான சந்தோஷமும் உனக்கான சந்தர்ப்பமும் உன்னை தேடி வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் உன்னோடு இந்த நரசிம்மர் நான் இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நான் நின்று உன் வாழ்க்கையை உனக்கு சரியாக தருவதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
மன மகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே உனக்கு மிக பெரிய காவலாக நிற்கின்ற உன் குல தெய்வத்தின் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ இப்பொழுதாவது என்னிடத்திலிருந்து தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இது உனக்கு மிக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இரண்டாவது தெய்வம் உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வம் அந்த கருப்பண்ணசாமி. என் குழந்தையே, கருப்பசாமி தான் எனக்கு குலதெய்வம் என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக இது மிக பெரிய சந்தோஷமான செய்தி. அதே நேரத்தில் உன்னுடைய குலதெய்வம் வேறு யாராக இருந்தாலுமே உனக்கு இந்த கருப்பண்ணசாமியின் துணை இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் நினைத்தது போல தெய்வம் நமக்கு எதையும் கொடுக்கவில்லையே என்று சில நேரங்களில் புலம்பும் போது இத்தனை பாதுகாப்பான சூழ்நிலையில் நம்மை வைத்திருப்பது இந்த தெய்வம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நமக்கு நல்லது நடக்கவில்லையே என்று நினைக்கும் என் பிள்ளையே, உனக்கு நிச்சயம் இந்த கருப்பண்ணசாமி நல்லதை நடத்தி கொடுப்பார். உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களும் நிச்சயமாக பெரிய மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பது உண்மை. நினைத்தால் நடக்காது என்ற எந்த ஒரு காரியமும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து விட்டால் முடியாதது என்று எந்த விஷயமும் இல்லை. நல்ல நேரத்தையும் நல்ல சூழ்நிலையையும் உருவாக்கி இந்த வாழ்க்கையில் காண சந்தோஷத்தை எப்பொழுதும் நிறைவாக பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி என்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை காப்பாற்றும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உனக்கான மாற்றங்களை உன்னால் பெற முடியும் என்பதனை உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் ஒரு நிலையான சந்தோஷம் உனக்கு இருக்கும் என்பதனை கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த தெய்வங்களை எப்பொழுதுமே வணங்கத் தொடங்கு. என் குழந்தையே, இவர்களின் ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் வெற்றி என்பது உனக்கு உறுதியாகும். எல்லா நேரத்திலுமே என் பிள்ளைக்கும் மனமகிழ்ச்சி கிடைக்கும். சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் மன நிறைவோடு வாழத் தொடங்குவாய். உனக்கு துணையாக இருக்கின்ற தெய்வங்களும் சரி, நீ வணங்குகின்ற தெய்வங்களும் சரி, யாராக இருந்தாலும் உனக்கான நல்ல நேரத்தை அவர்கள் தந்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நிலையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய். உனக்கு இவர்களின் துணை இருந்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றென்றும் உனக்கான நேரம் உன்னை நல்லபடியாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.